ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு இந்த ஒரு Breaking News சொல்றதுக்காக இந்த அர்ஜென்ட்டாக இந்த வீடியோ பண்ணுறேன். அது என்னன்னா, நேற்று வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், கொஞ்சம் bitcoin கிராஷ் ஆகிற மாதிரி இருக்கு, மார்க்கெட்டில் இப்போ என்ட்ரி பொசிஷன்ஸ் எதுவும் எடுக்காதீங்கன்னு. அதில் ஒரு மாற்றம் இருக்கு. அது என்னன்றது சொல்கிறேன், கிளியராக பார்த்துக்கங்க நீங்களும். உங்களுக்கு ஒரு எம்டி காக்ஸ்ன்ற கம்பெனி பற்றி சொல்லியிருந்தேன். அது 2010 Japanese exchange, first bitcoin exchange Japanese 2010 ஆரம்பித்தாங்க. 2011 அதில் வந்து ஹேக்கிங் நடந்தது. ஹேக்கிங் நடந்து அவங்களுக்கு நிறைய நஷ்டம் வந்து காயின்ஸ் எல்லாம் நிறைய லாஸ் ஆகி போச்சு. 2014 அவங்க அந்த கம்பெனியை மூடிட்டு பேங்க்ரப்சி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால நிறைய பேர் லாஸ் ஆனாங்க. ஆனால் 10 வருஷம் கழிச்சு போன வருஷம் அவங்களுக்கு ரிகவர் ஆச்சு. அந்த ஹேக்கர்ஸை பிடிச்சாங்க. ஹேக்கர்ஸை பிடிச்சதால கிட்டத்தட்ட 1,40,000 bitcoin ரிகவர் ஆச்சு. அது அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டார்ட் பண்ண போனாங்க. 9ஆம் தேதி, ஜூலை 9ஆம் தேதியிலேருந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆரம்பிக்க போகிறாங்க. அவங்க எஃபெக்ட் ஆனவங்களுக்கெல்லாம் காயின்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து அவங்க நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. கம்பெனி ட்ரஸ்ட் வந்து, அந்த கம்பெனி ட்ரஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. என்னன்னா, நாங்கள் இப்போ டிஸ்ட்ரிபியூஷன்ன்றது ஆரம்பிப்போம், ஆனால் இதில் லீகல் இஷ்யூஸ் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதால அப்போ 2010 நாங்கள் யார் யாரு கொடுத்தோமோ அவங்க யார் எங்கே இருக்காங்க என்ன தேடி அவங்க லீகல் இஷ்யூஸ் எல்லாம் பார்த்து பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 3 மாதம் டைம் பிடிக்கும். அதனால் இப்போ யாரும் பயப்பட்டு அவசரப்பட்டு bitcoin ஐ விற்க வேண்டிய அவசியம் கிடையாது, bitcoin கிராஷ் ஆகாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிருந்து 6 மாதம் டைம் பிடிக்கும். நாங்கள் அவங்களெல்லாம் தேடி அவங்க எக்ஸ்சேஞ்சுக்கு காயின்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்றது கொஞ்சம் டைம் பிடிக்கிற ப்ராசஸ் இது. அதனால் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, மார்க்கெட் ஒன்றும் கிராஷ் ஆகிடாது அப்படின்னு அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க.
அந்த செய்திக்கு அப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் ரிகவர் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா ரிகவர் ஆகிற மாதிரி தான் தெரியுது. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ஜெர்மன் கவர்மெண்ட் வந்து அவங்க விற்கிறாங்க, அவங்க சீஸ் பண்ண bitcoins விற்கிறாங்க. அது கொஞ்சம் நிறுத்தினாங்கன்னா ஜாஸ்தி bitcoin சரிவு வராதுன்னு நினைக்கிறேன். இப்போ லோல இருக்கிற காயின்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்த காயின்ஸ் என்ட்ரி பொசிஷன்ஸ் எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆவரேஜ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க ஆவரேஜ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கிட்டு நல்லா பையிங் பண்ணிக்கங்க, ரிகவர் பண்ணிக்கங்க, பார்த்துக்கங்க. இப்போ நமக்கு மெயினாக பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் பார்த்தீங்கன்னா, நேற்று பால்கா டாட் பார்த்தீங்கன்னா 489 ரூபாய்க்கு வந்தது. அங்கிருந்து இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 530 ரூபாய்க்கு போச்சு. அந்த மாதிரி நல்ல காயின்ஸு ஆடா, மேட்டிக். ஆடா வந்து 29 ரூபாய்க்கு போன ஆடா வந்து இன்னைக்கு காலையில் 34 ரூபாய்க்கு போச்சு. அதே மாதிரி மேட்டிக் பார்த்தீங்கன்னா மேட்டிக் கூட நல்லா கொஞ்சம் ஏறி இருக்கு, 44 ரூபாய்க்கு வந்திருக்கு. 40 ரூபாய், ரொம்ப 39 ரூபாய்க்கு போனது 44 ரூபாய்க்கு வந்திருக்கு. எல்லா காயின்ஸும் ஏறுது. இந்த நியூஸ் வந்த அப்புறம், அனௌன்ஸ்மெண்ட் வந்த அப்புறம் எம்டி காக்ஸ் வந்து திருப்பியும் சொல்றேன், எம்டி காக்ஸ் ஒரு exchange, Japanese exchange, first bitcoin exchange 2010ல் ஆரம்பிச்சாங்க. 2011ல் ஹேக்கிங் நடந்தது. 2014ல் அவங்க பேங்க்ரப்சி அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ நமக்கு அந்த ப்ராப்ளம் கிடையாது. இனிமே நம்ம பார்த்துக்க வேண்டியது ஒன்லி ஜெர்மன் கவர்மெண்ட் என்ன பண்ண போறாங்கன்றது தான். யூகே எலெக்ஷன்ஸ் கூட முடிஞ்சு போச்சு, கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்கனால அந்த பிரச்சனை கூட கிடையாது. இனிமே மார்க்கெட் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்கும், பார்த்துக்கங்க. ஏதாவது என்ட்ரி பொசிஷன்ஸ் எடுத்துக்கிறதா இருந்தா எடுத்துக்கங்க. அதுக்கு தான் அர்ஜென்ட்டாக இன்னைக்கு காலையில் இந்த Breaking News உங்களுக்கு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, பார்த்து நல்ல காயின்ஸை, செலக்டட் காயின்ஸ் முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது பால்கா டாட் ஒன்று பார்த்துக்கோங்க, ஆடா ஏடிஏ ஆடா கார்டினோ பார்த்துக்கோங்க, மேட்டிக் பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம Shiba Inu coin, Shiba Inu coin நேற்று 1300 சீரீஸ் பிரேக் பண்ணிடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். 1220 வரைக்கும் வந்தது. இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா 1390, 1400 சீரீஸ் வரைக்கும் வந்திருக்கு. கண்டிப்பாக மேலே போகும். யாராவது ஆவரேஜ் பண்ணிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் டிப்ஸில் கிடைச்சதுன்னா வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு சனி ஞாயிறு கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும் மார்க்கெட்டு. திங்கக்கிழமைலேருந்து திருப்பி கொஞ்சம் சூடு பிடிக்கும், பார்த்துக்கோங்க. பழையபடி வரத்துக்கு கொஞ்சம் மார்க்கெட் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு டைம் பிடிக்கும். இங்கிருந்து ஒரு 15-20 நாள் பிடிக்கும். அது எப்படியும் இந்த மாதம் கழிஞ்சிடும். ஆனால் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால இப்போ நல்லா வாங்கறதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியால பையிங் பண்ணிக்கிறதுக்கு நல்ல டிப்ஸ்ல இருக்கு. எல்லா காயின்ஸுமே, இந்த காயின் அந்த காயின் இல்லை, எல்லா காயின்ஸும் பயங்கர டிப்ஸ்ல இருக்கிறதால ஆவரேஜ் பண்ணிக்கிறதோ இல்லைன்னா பையிங் பண்ணிக்கிறதுக்கோ என்ட்ரி எடுத்துக்கலாம். பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்து பத்திரமா என்ட்ரி எடுத்துக்கோங்க. அப்புறம் பெப்பி காயின் ஒன்று டவுன்ல இருக்கு, அது ஒன்று வாங்கிக்கலாம். அப்புறம் ஃபிளாக்கி ஒன்று வாங்கிக்கலாம், அதுவும் டவுன்ல இருக்கு, அதுவும் வாங்கிக்கலாம். மெமி காயின்ஸ் எல்லாமே திருப்பி ஏறும், எல்லா காயின்ஸும் ஏறும். bitcoin பத்தி என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய, எம்டி காக்ஸால நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் அது அவங்க கிட்டத்தட்ட 90 நாள்னா 3 மாசம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் யோசிப்போம், அப்போ என்ன வருது மார்க்கெட் என்னன்றது பார்ப்போம். அதனால ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மார்க்கெட் கிராஷ் ஆயிடுமோன்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தைரியமா பொசிஷன்ஸ் எடுக்கிறவங்களோ ஆவரேஜ் பண்ணிக்கிறவங்களோ கண்டிப்பா பண்ணிக்கோங்க. நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ வாங்குறதுக்கு பார்த்துக்கோங்க. இது இந்த இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். தயவு செய்து இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பிடிச்சதுன்னா நல்லா லைக் பண்ணுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.